அந்த vijayakanth நல்ல மனசு மாதிரி திமுக காரங்களும் அவங்க நல்லா அரவணைக்க தான் செய்வாங்க. vijayakanthக்கு கல்யாணம் முடிச்சு வச்சதும் கலைஞர் தான். vijayakanth இறந்த உடனே எல்லாம் போய் அங்கே நல்லா எல்லாம் சமாதி வரைக்கும் கொண்டு போனது ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆனா இப்ப பிரபாகரன் வந்து நம்ம விருதுநகர் ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டாருன்னா அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே கூட்டணியோட?
இல்லைண்ணே, கூட்டணியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே.
vijayakanth கட்சி தேமுதிக பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் கூட்டணி வச்சு தான் போட்டியிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு விஜய் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
விஜய் கூட. நம்ம இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
நான் vijayakanth கட்சி தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
2026 சட்டமன்ற தேர்தல் ராஜபாளையம் தொகுதியில யார் அடுத்து வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா? எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
vijayakanth கட்சி தான் வரும். பிரேமலதா அம்மா தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
vijayakanthுடைய மனைவியோ vijayakanthுடைய தவ புதல்வனோ இங்க போட்டி போட்டா இங்க இருக்க ராஜநாடை vijayakanth நற்பணி இயக்கத்தை ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்றேன், அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தினது சொக்கநாதன் புத்தூர்ல அதிகம் ஓட்டு வாங்கி கொடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான்.
இப்ப இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனோ அன்னியார் அவர்களும் போட்டியிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. பிரகாசமாக உள்ளது கண்டிப்பான ஒரு. ஏன்னா அவரோட சொந்த ஊர் இது. இங்கிருந்து தான் மதுரைக்கு போனாங்க.
இந்த தேர்தலை பார்த்த மட்டுக்கு மும்முனை போட்டி தான்.
அந்நியார் இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஒரு பிரபாகரன் இருந்தாலும் சரிதான், வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும்.
பெரும்பாலும் பார்க்க போனால் திமுகவுக்கு தான் வாய்ப்பாக இருக்குது.
எந்த கட்சி தேமுதிகவோட கூட்டணி வச்சாலும் இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
யார் எடப்பாடியார் கூட வச்சா எந்த கட்சினாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ராஜபாளையம் தொகுதியில் வந்து திமுக கூட்டணியில் விஜய பிரபாகரன்னா 100% வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ராஜபாளையம் தொகுதியில் வந்து கோபால்சாமி தான்.
கோபால்சாமி அவர் எந்த கட்சியில?
bjp.
dmk க்கு தான் இருக்கு. dmk வந்தா நல்லா பண்றாங்க, மகளிருக்கு நிறைய செஞ்சிருக்காங்க.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்திருக்கோம். 2026ல ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில யாரு எம்எல்ஏவா வரப்போறாங்க, பிளஸ் vijayakanth சாருடைய பையன் vijayaprabhakaran அவர்கள் ராஜபாளையம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டா அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம அந்த தொகுதி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க. வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கம்.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சினை எம்எல்ஏ வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
பெரும்பாலும் பார்க்க போனால் திமுகவுக்கு தான் வாய்ப்பாக இருக்குது. ஆனால் கூட்டணின்னு போனால் ஏடிஎம்கே தான் நல்லாயிருக்கும்.
சரி, இப்ப vijayakanth சாருடைய பையன் விஜயபிரபாகரனோ இல்லாட்டி அவங்க அம்மா அன்னியார் அவர்களோ ராஜபாளையம் தொகுதியில இப்ப போட்டிடுறாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படின்னு இருக்கு?
கூட்டணி போகிற பொறுத்து தான் இருக்கு.
யார் கூட கூட்டணி வச்சா அவங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கும்?
விஜய் கூட போனால் நல்லா தான் இருக்கும்.
விஜய் கூட. விஜய் கூட போனா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
வாய்ப்பாக இருக்கும். எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
இப்ப விஜய் இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவங்க கூட போனா அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குமாண்ணே? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருக்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இளைஞரிங்க ஓட்டுகள்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு வந்து இளைஞரிங்க ஓட்டு ரெண்டாவது ஏடிஎம் கூட எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு வந்தவர் தானே, அதனால கொஞ்சம் அவங்க ரசிகர் நமக்கு வேலை பார்க்க உறுதியாக இருக்காங்க.
அதனால vijayakanth வெற்றி வாய்ப்புகள் இருக்கும்.
எனக்கு தெரியும். ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் vijayakanth விஜய ரசிகர் போனால் நமக்கு கேப்டனுக்கு நல்லா வேலை செய்ய ரெடியாக இருக்காங்க.
செய்வாங்க, அதனால அவங்க கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வச்சா நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சாலே பசங்கள்லாம் அதான் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க.
இளைஞர் ஃபுல்லா விஜய் தான் போடணுன்றாங்க.
ஆமாம், அதை பற்றி நல்லா இல்லை. ஆனால் இது உறுதியாக வந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஆனா இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சி மறுபடியும் எம்எல்ஏ வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குண்ணே?
சார் வணக்கம். அது கூட்டணி அமைகிறத பொறுத்து. எந்த கட்சி தேமுதிகவோட கூட்டணி வச்சாலும் இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
இப்ப vijayakanth சார் பையன் வந்து விஜய் பிரபாகரனோ இல்லாட்டி அன்னியார் அவர்களோ ராஜபாளையம் தொகுதியில போட்டி போட்டா அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கும்?
ராஜபாளையம் தொகுதியில் வந்து திமுக கூட்டணியில் விஜய பிரபாகரன்னா 100% வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது கண்டிப்பான முறையில் பிரபாகரனுக்குன்னு ஒரு அனுதாபாளம் இருக்கு. கேப்டனோட அனுதாபாள பிரபாகரனுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். ரெண்டாவது திமுக கூட்டணின்னா 100% வெற்றி தான் ராஜபாளையத்தில்.
அதிமுக கூட போனா அவங்க வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கும்?
அதிமுக தான் துண்டு துண்டா உடஞ்சி கிடக்காது எல்லாமே. டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் தேவமார் ஓட்டுகளை பிரிச்சிருவாங்க. அதிமுகக்கான வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். திமுக ப்ளஸ் dmdk vijayaprabhakaran 100% வெற்றிக்கான ஒரு சாத்தியக்கூறு அதிகம், தைரியமான வெற்றி இருக்கு.
இப்ப பிரபாகரன் சாரும் அன்னியார் அவர்களும் இங்க போட்டி போட்டா அவங்களுடைய ஓட்டு வங்கிகள் வந்து இப்ப நல்லா இருக்குமாண்ணே? ஏற்கனவே அவங்க
ஏற்கனவே ராஜபாளையம் தொகுதியில் வந்து கேப்டனுக்கான மாசு.
இப்ப vijayakanth சார் பையனும் அன்னியார் அவர்களும் இங்க போட்டிட்டாங்கன்னா ராஜ மக்கள் வந்து வெற்றி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறேன்.
பிரபாகரனும் அந்நியாரா யார் நின்னாலும் சரி வெற்றிங்கிறது வந்து 100% இருக்கு. ஏதாவது ஒரு கூட்டணி திமுக கூட்டணி கம்பல்சரியா திமுக கூட்டணின்னு 100% வெற்றி இருக்கு.
விஜய் கூட கூட்டணி போனா அப்படின்னு இருக்கும்?
விஜய் நேத்து வந்தவன், அவனுக்கு வந்து எங்களோட ஆதரவு கிடையாது. அது தலைவர் மாதிரி மக்களுக்கான அரசியல் அவர் பண்ணல. அரசியலுக்காக மக்களை பார்க்காரு. மக்கள் மூலமா அரசியல் அவர் வரல. அரசியல் வரணுங்கிறதுக்காக இன்னைக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு மக்கள் மக்கள் இருக்காரே தவிர அவர் வந்து சமுதாய திருத்துற பணியிலையோ சமுதாயத்துக்கான பணியிலையோ அவர் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டுல ரெண்டாவது அரசியலுக்கு வரணும். தலைவர் வந்து 85 காலகட்டத்திலேருந்து மக்களுக்கான பணிகள்ல தீவிரமா இருந்தார். மக்கள் மக்கள் மட்டும்தான் அவரோட எண்ணமா இருந்துச்சு. அதன் மூலமா தான் அரசியலுக்கு வந்தார். இவர் வந்து திடீர்னு அரசியல் வர்றதுக்காக 2 வருஷமா பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் தாரேன், அது தாரேன், இது தாரேன்னு இன்னைக்கு வர்றது ஏன்? இப்போ 10-20 வருஷமா சம்பாரிச்ச காசுகளெல்லாம் என்ன பண்ணாப்புல? 10-20 வருஷமா இவர் என்ன பண்ணாரு? ஒரு நல்லதும் பண்ணலை. நலத்திட்டங்கள் என்ன பண்ணாரு? சும்மா ஒரு அந்த அந்த ரசிகர் கூட்டம், அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு 8% 10% ஓட்டை தான் வாங்க முடியுமே தவிர வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல. இப்ப vijayaprabhakaran தொகுதியில போட்டிட்டா கன்ஃபார்மா வெற்றி பெற்றலாம்.
100%. அது திமுக கூட்டணியும் 100 திமுக கூட்டணியை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
வந்தா
தேமுதிக காரங்க
அவங்க கூட போட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
வெற்றிக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
உங்க ஊருண்ணே?
ராஜபாளையம்.
இப்ப ராஜபாளையத்துல வர 2026 சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவா எந்த கட்சி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போதைக்கு வந்து ஒரு தொடர்ச்சி ஒரு 2 தடவை dmk ஜெயிச்சிருக்கு. அடுத்து இப்போ வந்து dmk ஆட்சி மேலே ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யுது. அடுத்து இப்போ எக்ஸ் எம்எல்ஏ கோபால்சாமி அவர்கள் போட்டி போட்டு மும்முறையில் இறக்குதா களை இறக்குதாங்க. அது கொஞ்சம் dmk கொஞ்சம் டப்பு கொடுக்கும். கோபால்சாமி இறங்குனா இப்போ இருக்க எம்எல்ஏக்கு டப்பு கொடுக்கும்.
என்ன இப்ப vijayakanth சாருடைய பையன் விஜய் பிரபாகரனோ இல்லாட்டி அந்நியார் அவர்களோ ராஜபாளையம் சட்டமன்ற தேர்தலில் இப்ப போட்டிட்டா அவங்களோட வெற்றி வாய்ப்பு இந்த ஏரியால எப்படின்னு இருக்கு?
இன்னும் vijayaprabhakaran வந்து எங்க மாவட்டத்துக்காரரு. ஆயிரம் தான் இருந்தாலும் விஜய கேப்டன் வந்து எங்க மாவட்டத்தில் பிறந்தவர். அப்படிங்கிறப்ப விஜய பிரபாகரனுக்கும் பூர்வீகம் வந்து விருதுநகர் மாவட்டம் தான். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அவருக்கு வந்து ராஜபாளையம் தொகுதி வந்து அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக முதல்ல மக்கள் செல்வாக்கு இருக்கத்தான் செய்யுது. ஒன்று கேப்டனுடைய அனுதாப வேலைகள் இருக்கு, இன்னும் இருக்கத்தான் செய்யுது. அடுத்து அவருடைய செயல்பாடு கொஞ்சம் சிறப்பாக இருக்கு. அந்நியார் இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஒரு பிரபாகரன் இருந்தாலும் சரிதான், வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும்.
அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு வந்து dmk கூட கூட்டணி வச்சா கொஞ்சம் வாய்ப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா, இப்போ dmk கூட கூட்டணி வச்சா, விஜய் கூட கூட்டணி போனாலும் ஓட்டு சேர்த்து ஓரளவுக்கு வாங்கலாம், அது உண்மை.
விஜய் கூட கூட்டணி போனா?
அது வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். பிரபாகரன்னா வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும்.
அண்ணே வணக்கண்ணே.
சொல்லுங்கள் சார்.
அண்ணே உங்க பேருண்ணே?
என் பேர் தங்கபாண்டியன் சார்.
எந்த ஊருண்ணே?
தேவதானம் சார்.
அண்ணே, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமாம் சார்.
இதுல ராஜபாளையம் தொகுதியில வந்து எந்த கட்சி நின்னா வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குண்ணே?
எங்கள் dmk தான் சார் ஜெயிக்கும். அண்ணன் தங்கபாண்டியன் தான் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்பார், அவர் தான் ஜெயிப்பார் சார்.
இப்ப திமுக மேல அவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் மறுபடியும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அது வந்து மக்கள் வந்து கரெக்டாக இருக்காங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அரசியல் வந்து பிற கட்சிகள் சூழ்ச்சினால தான் திமுக மேலே வன்மையாக புகார்களை திணிக்காங்க. அந்த இதில் வந்து திமுக கரெக்டாக பொதுமக்களுக்கு நன்மை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அண்ணே,
எம்எல்ஏவும் நல்லா களத்தில் இறங்கி நல்லா பண்ணிட்டு தான் இருக்காரு.
இப்போ வந்து தேமுதிக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து கூட்டணியோட தான் சந்திக்க போறேன்றாங்க. அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்?
அந்த கூட்டணி முந்தி இருந்துன்னு இல்லை, இப்போ வரைக்கும் திமுக கூட கூட்டணி சேர்ந்தா அந்த கட்சி இருக்க வேண்டிய நிலைமையே வேற. அந்த கட்சி இன்னொன்று சொல்றேன், திமுக கூட்டணி வந்துச்சுன்னா அந்த கட்சியோட நிலைமை இன்னும் மேலே தான் போகும்போது குறையாது. திமுக காரங்க யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, நன்மை தான் செய்வாங்க. அந்த vijayakanth நல்ல மனசு மாதிரி திமுக காரங்களும் அவங்க நல்லா அரவணைக்க தான் செய்வாங்க. vijayakanthக்கு கல்யாணம் முடிச்சு வச்சதும் கலைஞர் தான். vijayakanth இறந்த உடனே எல்லாம் போய் அங்கே நல்லா எல்லாம் சமாதி வரைக்கும் கொண்டு போனது ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. வேற கட்சிக்காரங்க பண்ணாங்கன்னு தெரியல, திமுக காரங்க கடைசி வரைக்கும் vijayakanthக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க, துரோகம் இது வரைக்கும் பண்ணதில்லை.
சரிண்ணே, இப்போ vijayakanth அவருடைய பையன் பிரபாகரன் அல்லது அவங்க அம்மா அன்னியார் அவர்கள் வந்து விருதுநகர் தொகுதியில நம்ம ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டாங்கன்னா வாய்ப்புகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கானே?
திமுகவை ஆதரிச்சு போனாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு.
அண்ணே வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
உங்க பேருண்ணே?
காளிராஜ்.
அண்ணே, இப்ப 2026 வர சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சின்னா வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குண்ணே?
ராஜபாளையம் தொகுதியில் bjp சார்பாக கோபால்சாமி அண்ணன் நிப்பாட்டினாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 100க்கு 90% வாய்ப்பு இருக்கு.
இப்ப தேமுதிக வந்து கூட்டணி அமைச்சுதான் இந்த தேர்தலில் போட்டியிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
தேமுதிக பலவிடம் நம்ம பாராளுமன்ற தொகுதியில தேர்தலுக்கு வந்து bjp கூட தான் கூட்டணி வச்சிருந்தாங்க. அண்ணன் பிரபாகரன் அண்ணன் கணிசமான ஓட்டு விருதுநகர்ல வாங்கினாங்க. அதே மாதிரி பலவிடையும் bjp கூட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ஆனா இப்ப பிரபாகரன் வந்து நம்ம விருதுநகர் ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டாருன்னா அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே கூட்டணியோட?
இல்லைண்ணே, கூட்டணியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே. நின்றாருன்னா வாய்ப்பு. ராஜபாளையம் தொகுதியில வந்து கோபால்சாமி தான்.
கோபால்சாமி அவர் எந்த கட்சினே?
bjp, பாரதிய ஜனதா கட்சியில bjp இப்ப சேர்ந்திருக்காரு. மாநில துணைத் தலைவராக இருக்கிறாரு.
இப்ப திமுக வர வாய்ப்பு இருக்கானே?
திமுக வர்றதுக்கு இனிமேல் வாய்ப்பு கம்மிண்ணே.
கம்மிதான்.
ஆமாண்ணே.
என்ன காரணத்துக்குண்ணே?
என்ன காரணத்துக்காண்டினா அவங்க இதுக்குள்ளே வந்து நம்ம பார்த்துக்கிட்டா இப்போ இங்கேயே 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அண்ணாச்சி தங்கம் தென்னரசு இருக்காரு, கே சார் இருக்காரு. அவங்கள மீறி இன்னும் அண்ணன் தங்கப்பாண்டியன் சீட்டு கொடுத்தாலும் கூட செவிச்சாலும் கூட அவங்கள வர விட மாட்டாங்க. இன்னொரு செவிச்சாலும் அவர் கடந்த 2 முறை எம்எல்ஏ இருந்திருக்கார் தங்கப்பாண்டியனை வந்து இன்னும் மீண்டும் வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. வேற ஆளுக்கு சீட்டு கொடுத்தாலுமே அவரை தவிர்த்து வேற ஆளுக்கு சீட்டு கொடுத்தாலுமே dmk தவிர ராஜபாளையத்து வரல வாய்ப்பு இல்லை.
இப்ப அதிமுக bjp கூட்டணி, அதிமுக ஏற்கனவே உடஞ்சி 4-5 பிரிவா பிரிச்சு இருந்தாலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்றீங்களா bjp கூட சேர்ந்து?
bjp கண்டிப்பான முறையில கோபால்சாமி அண்ணனுக்காண்டி ஓட்டு போடுவாங்கண்ணே. கண்டிப்பான முறையில் ஓட்டு போடுவாங்க. கண்டிப்பான முறையில் 100க்கு 90% கோபால்சாமி எம்எல்ஏவை ஜெயிப்பாரு.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
பாக்கியலட்சுமி.
அம்மா, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
நான் vijayakanth கட்சி தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க இப்ப வந்து கூட்டணி வச்சாதான் போறேன்றாங்க. யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா?
அவங்க யாரு கூட நின்னாலும் சரி நாங்க ஆதரவா நிற்போம்.
இப்ப vijayakanth சார் பையனும் இல்லாட்டி பிரேமலதா அன்னியார் அவர்களும் ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டா அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி?
வெற்றி வாய்ப்பு அவங்க பையன் நின்னாலும் சரி அவங்க நின்னாலும் சரி நாங்க ஆதரவா நிற்போம் அவங்களுக்கு.
எந்த கட்சி வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேமுதிக சார்பா கூட்டணி யார் வைக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறுவாங்க.
வாய்ப்பு இருக்கு. இப்ப இவங்க தேமுதிக யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்க முடிவு தான், நம்ம முடிவு இல்லை.
சரி, vijayakanth சார் பையனோ இல்லாட்டி பிரேமலதா அன்னியார் அவர்களோ ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டால் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு இந்த தொகுதியில?
அவங்க வெற்றிட்டா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
உங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு போடுவீங்களா?
கண்டிப்பா போடுவோம்.
உங்க ஊர்ல கேப்டன் உங்க ஓட்டு அதிகமா இருக்கானே இந்த ஊர்ல?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
இப்ப அவங்க போட்டிட்டா வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா உங்களுக்கு கேப்டனை பிடிக்குமாண்ணே?
வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு. பிடிக்கும்.
அம்மா, வணக்கம்மா. உங்க பேருமா?
என் பேர் பூரணி.
அம்மா, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் ராஜபாளையம் தொகுதியில யார் அடுத்து வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா? எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
vijayakanth கட்சி தான் வரும். பிரேமலதா அம்மா தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
ஆமா.
இப்ப அவங்க கூட்டணி தான் நாங்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தனியா நின்னாலே அவங்க தாங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேப்டன் அவங்க நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க மனைவியும் இன்ன வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய நல்லது விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க 1 2 இல்லை, அனாதைகளுக்கு, முதியோருக்கு நிறைய உதவி வழங்கியிருக்காங்க. அது மாதிரி இன்னமும் நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம். மக்கள் எல்லாம் அவங்கள தான் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவங்களும் vijayakanth ரசிகர் தான். நாங்கள் போயிருந்தோம். அவங்க சமாதிக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இப்ப அவங்க vijayakanth சார் பையன் பிரபாகரனும் அல்லது அவங்க அம்மாவும் யாரோ ஒரு ஆள் இங்க ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எங்க எப்படிமா இருக்கு?
கண்டிப்பா கிடைக்கும். விருதுநகர் மாவட்டத்தை வரைக்கும் பிரேமலதா அவங்க தான். அதை அசைக்கவே முடியாது. ஏன்னா மக்கள் மனத்துல நீங்காம இடம் பெற்றுட்டாங்க.
அவங்க யார் கூட கூட்டணினாலும் வெற்றி பெற வாய்ப்பு.
யாரு கூட நின்னாலும் ஜெயிப்பாங்க.
அண்ணே, வணக்கண்ணே.
வணக்கம்.
இப்ப இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனோ அந்நியார் அவர்களும் போட்டிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு.
அவங்க தேமுதிக வந்து கூட்டணி கூட தான் இப்ப போறேன்றாங்க. யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது கூட்டணி வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவங்க யார் கூட வேணாலும் அவங்க மனசு. எங்களுக்கு வந்து கேப்டன் பிரபாகர் அவங்களுக்கு தான் எங்களுக்கு வாய்ப்பு உண்டு.
அவர் என்ன வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே? உங்களுடைய ஆதரவு உண்டா?
கண்டிப்பாக உண்டு.
ஐயா வணக்கண்ணே.
வணக்கம்.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் vijayakanth சார் பையன் பிரபாகரன் அவர்களும் அந்நியார் அவர்களும் ராஜபாளையம் தொகுதியில போட்டியிட்டால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. கண்டிப்பான வெற்றி. ஏன்னா அவரோட சொந்த ஊர் இது. இவர் இங்கிருந்து தான் மதுரைக்கு போனாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பிரபாகரன் vijayakanth பையன் கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
தேமுதிக யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அந்நியார் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, கழகத்தில் என்ன அவங்க முடிவு எடுக்கிறாங்களோ அதுபடி.
வணக்கம்யா.
வணக்கம்.
ஐயா, 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனோ அல்லது அவங்க அம்மா அந்நியார் அவர்களோ போட்டியிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்காயா?
ஆ வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. நாங்கள் என்றைக்கும் அவங்களுக்கு தான் உழைக்கும். வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஓட்டு கிடைக்குமா அவருக்கு?
ஓட்டு கிடைக்கும்.
சரி, அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க ஏக்கம்ல, நம்ம ஏக்கம் கிடையாது.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனோ அல்லது அவங்க அம்மாவோ இங்க ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டா அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்காயா?
ராஜபாளையம் தொகுதியில அவங்க ரெண்டு பேர்ல யாரு போட்டிவிட்டாலும் தேசிய முற்போக்கு கழகத்துல இருந்து நல்லா உழைப்பாங்க, தொண்டர் இருக்காங்க. ஆனா வெற்றி வாய்ப்பு இருக்கு.
என்ன காரணத்துக்கு அவங்க வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
என்ன காரண வாய்ப்பு இருக்குன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களை வந்து இந்த ராஜபாளையம் தொகுதியில சராசரி 50,000 பேர் இருக்காங்க. ஒவ்வொரு 50,000 தொண்டர்கள், 50,000 தொண்டர்களும் ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டை ரெடி பண்ணுவோம். அப்படிங்கும்போது 2.5 லட்சம் ஓட்டு ரெடி பண்ணுவோம்.
அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து நல்லவங்களோட கூட்டணி வச்சா தான் நல்லது.
அண்ணா, உங்க பேர் என்ன?
ரமேஷ்.
இப்ப ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில 2026ல தேமுதிகல vijayaprabhakaran சாரும் அவங்க அம்மாவும் Rajapalayam தொகுதியில யாராவது ஒரு ஆள் போட்டியிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே?
வெற்றி பெறுவாங்க.
என்ன காரணத்துக்கு அவங்க வெற்றி பெற வாய்ப்பு?
அவங்களுடைய சொந்த மாவட்டம் விருதுநகர் மாவட்டம், vijayakanth பிறந்த ஊர். அதனால வந்து வெற்றி பெற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
சரி, அவங்க யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் வெற்றி நல்லா பிரகாசமா இருக்கணும்னா கொஞ்சம் பெரிய கட்சி கூட சேர்ந்து இது பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். தனியா என்னண்ணே?
தனியாக நல்லா உழைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, கட்சிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் அடிச்சிடுவாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் சிவபெருமாள்.
அப்ப 2026 சட்டமன்றத்துல vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனோ அல்லது அவங்க அம்மாவோ ஒரு Rajapalayam தொகுதியில போட்டிட்டா அவங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே?
அஜோலம் தெரியல, தனியாக நின்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். யாரோடைய கூட்டணி வச்சாங்கன்னா கொஞ்சம் மெஜாரிட்டி வாய்ப்பு இருக்கும்.
யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்?
யாரோடன்னு சொல்ல முடியாது. பட்டு நம்ம தெளிவாக இருக்கிறவங்க கூட வச்சாங்கன்னா, ஏன்னா இப்போ இருக்கிறது சனநாயகம் தெரியுது, அதை அனுசரித்து அவங்க முடிவு வச்சாங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும்.
இல்ல யாரு கூட வச்சா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் நீங்க? இப்ப
அதாவது சார், இப்போ புது அறிமுகமாக வந்தால் வாய்ப்பு நல்லாயிருக்கும்.
விஜய் மாதிரி ஆள் வந்தா நல்லா இருக்குன்றீங்களா?
இப்போ ரெண்டு அறிமுகம், அதாவது ஆட்சியில் யாரும் இல்லாதவங்க புது அறிமுகமாக வந்தால் வாய்ப்பு சூட வாய்ப்பு இருக்கு. இப்போ உள்ள நிலவரத்துக்கு அதுதான் வாய்ப்பு இருக்குது.
இப்ப அவங்க கூட்டணி வச்சு வெற்றி பெற்றா கண்டிப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும்.
வெற்றி பெற வாய்ப்பு. அதாவது புது அறிமுகமாக இருக்கணும், யாரும் ஆட்சியில் ஆளாதவங்களா இருக்கணும்.
புதுசா வர்றாங்க.
வந்தவங்களா ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு.
பாப்பா வணக்கம் பாப்பா, உன் பேருமா?
வணக்கம். சுப்புலட்சுமி, சொக்கடாமுத்தூர்.
எந்த ஊருமா? இப்ப vijayakanth சார் பையன் vijayaprabhakaran அவங்களும் இல்லாட்டி அவங்க அம்மா பிரேமலதா அண்ணியார் அவர்களும் Rajapalayam தொகுதியில போட்டி போட்டா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இங்க எப்படிமா இருக்கு?
கொடுப்போம்,
உங்களுடைய ஓட்டு அவர்கள் விழுகுமாமா?
போடுவோம், கண்டிப்பா போடுவோம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
ஆல்வின்.
இப்ப 2026 சட்டமன்றத்துல Rajapalayam தொகுதியில எந்த கட்சி வந்து மறுபடியும் எம்எல்ஏ இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு?
இந்த தேர்தலை பார்த்த மட்டுக்கு மும்முனை போட்டி தான். இதோட சொல்ல முடியாது. இவர் தான் வருவார், அவர் தான் வருவார்னு சொல்ல முடியாது.
வருஷம் வருஷம் திமுக அப்ப 2 வருஷம் தொடர்ச்சியா வந்தாங்க. மூணாவது வருஷம் திமுக இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அதான் டஃப்பாக தான் போகும்.
டப்பா நம்ம
டஃப்பாக தான் இருக்கும். மும்முனை போட்டி தான்.
முனை போட்டு என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி?
காரணம் சொல்ல முடியாது.
அவர் மேல ஏதாவது அதிருப்தி இருக்கா? செயல்பாடுகள்
அதிருப்தின்னு இல்லை, கட்சி மேலே திருப்தி யாருக்கும் வராது. அவர் இப்போ வேட்பாளர் மேல வேணா அதிருப்தி இருக்கலாம், அதிருப்தி இருக்கலாம், இருக்கு.
அதிருப்தியா தான் இருக்கும்.
அது நமக்கு கொஞ்சம் தெரியுது.
சரி, இப்ப 2026ல vijayakanth சாருடைய கட்சி பார்த்தீங்கன்னா கூட்டணியோட தான் சேர்ந்து நாங்க இது தேர்தலை சந்திக்க போறோம்னு சொல்றாங்க. அவங்க யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க?
அவங்க ஏடிஎம்கே போக மாட்டாங்க, dmk வர வாய்ப்பு இருக்கு. நம்ம கணிப்பு வருவாங்க தான் வருவாங்க நினைக்கிறேன்.
விஜய் கூட கூட்டணி வச்சா அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்காங்க?
விஜய் கூட போக மாட்டாரு, அவர் போக மாட்டார்.
போக மாட்டாங்க. இப்ப vijayakanth சார் பையன் vijayaprabhakaran சொந்த மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தான்.
விருதுநகர் இருக்கும்.
ஏற்கனவே விருதுநகர் தொகுதியில நின்னாப்ல. இந்த தேர்தலை வந்து Rajapalayam தொகுதியில அவங்களோ இல்லாட்டி அவங்க அம்மாவோ போட்டியிட்டால் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இங்க எப்படின்னு இருக்கும்? Rajapalayam தொகுதி
அதான் மும்முனை போட்டி சொல்றேன், இது அதோட சேர்ந்து தான் வரும். இவங்க யாரோட சேர்றாங்களோ அது ஓரளவுக்கு கூட்டணியை பொறுத்து
அவங்க கூட்டணியை பொறுத்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
கமல்நாதன், தலபாயபுரம்.
எந்த ஊருண்ணே? இப்ப வர 2026 சட்டமன்றத்தை Rajapalayam தொகுதியில எந்த கட்சி மறுபடியும் எம்எல்ஏ ஜெயிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கும்?
அதிகமாக பார்க்கும்போது ஏடிஎம்கே தான்.
இப்ப தொடர்ச்சியா இப்ப திமுக தான் இந்த ராஜபாளையத்துல ஜெயிச்சுட்டு வராங்க. எப்படி மறுபடியும் இப்ப ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்குன்றீங்க?
ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்குன்னா அது வந்து இப்போ எடப்பாடியோடைய செயல்பாடு ஓரளவுக்கு இருக்கனால ஏடிஎம்கே வர வாய்ப்பு இருக்கு.
அவங்களே 5 பிரிவா 6 பிரிவா பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஓட்டு மொத்தமா விழுகுமா அவங்களுக்கு?
இருக்கட்டும், டிஎம்கேல 6-8 பிரிவு இருக்கு தானே. இது திமுக 8 பிரிவு இருக்கு, ஏடிஎம்கேல 8 பிரிவு இருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. மேக்சிமம் இப்போதைக்கு பணம் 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 தான் இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு பெரிய மூலாதாரமாக இருக்கும்.
ஆனா இப்ப vijayakanth சாருடைய பையன் vijayaprabhakaran அவர்களும் அவங்க அம்மா பிரேமலதா vijayakanth அவர்களும் Rajapalayam தொகுதியில போட்டி போட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே?
கொஞ்சம் டஃப் காம்படிட்டராக தான் இருக்கும். வெற்றி பெறுவாங்களாங்கிறத விட டஃப்பான ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அவ்வளோ ஈஸியாக விடக்கூடிய அமைப்பு இல்லை ராஜபுரத்தில் இல்லை. அதனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
சரி, இப்ப vijayakanth தேமுதிக வந்து கூட்டணி சேர்ந்து ஜெயிக்க போறேன்றாங்க. யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்?
கூட்டணி தேமுதிக வைக்கிறது ரொம்ப தப்பு. தனிச்சு இருக்கிறது தான் நல்லது. தனிச்சு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இப்போ உள்ள அவங்களுடைய ஓட்டு சதவீதத்தை காமிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். கூட்டணியை விட கேப்டன் இல்லாமல் இப்போ இருக்கிறது அவங்களுடைய என்னது ஓட்டு வங்கியை காமிக்கலாம்.
தனியா நிக்கிற
தண்ணி நிற்கிறது பெஸ்ட்டு.
நீங்க எந்த தொகுதியா?
வணக்கம், சொல்லுங்க. ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி.
இப்ப ராஜபுரத்துல வர 2020 சட்டமன்றத்துல எந்த கட்சி வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கியா?
அதிமுகவுக்கு எம்எல்ஏவுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
இப்ப திமுக தான் தொடர்ச்சியா ஜெயிச்சுட்டு வராங்க. எப்படி அண்ணாமலை இது அதிமுக ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குன்றீங்க?
இப்போ ஆட்சி சரியில்லை, ஆட்சி சரியில்லை. பூரா எங்கே பார்த்தாலும் ஒரே லஞ்சம், ஊழல், மணல் திருட்டு, இப்படி ஏகப்பட்ட குறைகளை நிறைய அடிக்கிட்டே போகலாம். கரண்ட் பில், மின்சாரம் கூட்டுறது நிறைய அப்படி போன்றது, விலைவாசியும் கூட்டுறது, எந்த கத்துக்கீடு கூட போய்கிட்டு இருக்கு. அதிகாரிகள் எல்லாமே ரொம்ப லஞ்சத்தில் அதிகம் தலைவிரிச்சு ஆடுது.
இப்ப அதிமுக பாத்தீங்கன்னா 4-5 உடஞ்சிட்டாங்க. அது முழுமையான ஓட்டு விழுகுமாயா அவங்களுக்கு?
முழுமையாட்ட ஓட்டு விழுந்து அந்த அதிர்ச்சி வந்து எடப்பாடிக்கு மாறும். இந்த அதிர்ச்சியினாலும் எடப்பாடிக்கு ஓட்டு மார்கள் வாய்ப்பு நிறையா இருக்கு.
சரி, அப்ப vijayakanth சாருடைய பையன் விஜயபிரபாகரனோ அப்படி அவங்க அம்மாவோ நம்ம ராஜபாளையம் தொகுதியில போட்டிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இங்க எப்படியா இருக்கு?
அது நம்ம வந்து ரெண்டும் பெருங்குண்ட கட்சி, பெருங்குண்ட கட்சி. அவர் என்னைக்குமே தனிச்சு நின்னதில்லை அவர்.
இல்ல, ஏற்கனவே அவங்க முத முத தேர்தலை தனிச்சையா நின்னாங்க 2006.
அது ஆரம்ப ஸ்டார்டிங்.
சரி.
இப்போ வந்து அவர் இல்லை, அவர் vijayakanth ஒரு நபருக்கு தானே அந்த முகம் தானே மக்கள்லாம் கவர்ந்தாங்க. இப்போ அவர் பையன் வந்திருக்கிறதுனால அது மக்கள் கையில தான் இருக்குது. அவர் என்ன ஆதரிக்கிறதா வேண்டாமாங்கிறது மக்கள் கையில இருக்கிறது. வந்து
இப்ப வந்து அவங்க கூட்டணி கூட சேர்ந்தா நாங்க போட்டியிட போறோம்னு சொல்றாங்க. அவங்க யார் கூட கூட்டணி வச்சா அவங்க கட்சி வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதிமுகவோட வெற்றி கூட கூட்டணி வச்சாங்கன்னா வெற்றி வர வாய்ப்பு இருக்கு.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
2026 ராஜபாளையம் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சின எம்எல்ஏ ஆகிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு?
ஆனால் இப்போ வரைக்கும் சீட்டு வந்து தேமுதிக கொடுக்கல எங்கிட்டு. இப்போ தேமுதிக கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஏற்கனவே
இது வரைக்கும் கொடுக்கல, இனிமே கொடுத்தாங்கன்னா விருதுநகர்ல கொஞ்சம் இதாகி போச்சு, இங்க கொடுத்தாங்கன்னா நாங்க சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம்.
இப்போ vijayakanth சார் பையன் இங்க போட்டிட்டா வெற்றி பெறுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, எங்களுக்கு இங்கிட்ட ஒரு மாற்று கிடைக்கும்ல.
ஓ, திமுக மாற்று vijayakanth சார் பையன் வரும்.
மாற்று கிடைக்கும்ல.
சரி, இப்போ vijayakanth சார் பையன் வந்து நாங்கள் கூட்டணி போய் தான் இப்போ தேர்தல் சந்திக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க தேமுதிகல.
சரி,
அவங்க யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், எந்த கட்சி கூட
அவங்க எங்க கூட்டணி வச்சாலும் சரி, நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
சப்போர்ட் பண்றேன்? இப்போ vijayakanth சார் பையங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் உண்டு.
சப்போர்ட் பண்றோம்.
அம்மா வணக்கம்மா, உங்க பேருமா?
வணக்கம் ஐயா. உதயபிரபா.
அம்மா, இப்போ 2026 ராஜபாளையம் சட்டமன்ற தேர்தலில் அடுத்து எந்த கட்சி இங்கே எம்எல்ஏ வர வாய்ப்பு அதிகமாக இருக்குமா?
dmkக்கு தான் இருக்கு. dmk வந்தா நல்லா பண்றாங்க. மகளிருக்கு நிறைய செஞ்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
ஓ,
ரெண்டாவது அது என்ன உரிமை தொகையெல்லாம் இப்ப திரும்பி ரினியூ பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால ஓகே அப்படிங்கிற
ஆனா அவங்க ஆட்சியில் வந்து ஏகப்பட்ட கொலை கொள்ளை கற்பழிப்பு இந்த மாதிரி ரொம்ப பப்ளிக் நடக்குது. அப்படி இருக்கும் மக்கள் போடுவாங்கன்றீங்களா?
அப்படியே மக்கள் கண்டிப்பா இப்ப ஏன்னா அம்மாவுடையதுக்கு அடுத்தது dmk தான் இருக்கு, லீடிங்ல இருக்கு. ரெண்டாவது அவர் ஸ்டாலின் நல்லா செய்வாரு வைப்பாருங்கிற மக்களுடைய அபிப்பிராயம் இருக்குது. விஜய் வந்தாலும் ஓகே தான். ஆனா ஃபர்ஸ்ட் நாங்க கொடுக்க லீடிங் வந்து dmk. நான் சின்ன பிள்ளையில இருந்தே ஓட்டு போட ஆரம்பிச்சதுல இருந்தே dmk தான் நாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம்.
போடுறீங்க. சரி,
ஆமா, அதனால dmk தான் வரும்னு 100% நம்பிக்கை இருக்கு.
நான் நினைக்கிறேன். இப்போ vijayakanth சார் பையன் விஜய் பிரபாகரனும் அவங்க அம்மாவும் இந்த ராஜபாளையம் சட்டமன்ற தேர்தலில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படிமா இருக்கும்?
இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு வருமானு சாத்தியம் கிடையாது அவங்களுக்கு.
அவங்க எந்த கட்சி கூட கூட்டணி வச்சா அவங்க வெற்றி பெற வாய்ப்பு அதிகம்?
இல்ல அவங்க வந்து கூட்டணி வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
இல்ல அவங்க இப்போ கூட்டணி வச்சா சந்திக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார் கூட கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கும்?
கூட்டணி வச்சா dmk கூட இருந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு தோணுது. நாங்க சொல்றோம் dmk கூட தான் இருக்கணும். ஆமா,
விஜய் இப்ப அரசியல் அது என்னமா நினைக்கிறீங்க?
விஜய் இப்ப வர்றவங்க தானே, இவங்கெல்லாம் சீனியர் தான். அதனால ஆனா இப்ப என்ன dmk எல்லாம் பரம்பரையா அப்படி வந்துகிட்டே இருக்காங்க இல்ல, அதனால ஓகே. அவங்க சீனியரோட இது வச்சு பார்க்கும்போது அவங்க ஓகே தான் இருக்கு.
விஜய் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கா?
ஆனா நம்ம மூத்தவங்கன்னு சொல்லி பார்க்கும்போது கருணாநிதி உடையதுல தானே வரும். விஜய் இப்ப வர்றவங்க தானே. விஜயோட மக்கள் ரசிகருங்கும் போது விஜய் வர்றதுக்கு இருக்கு சதவீதம், இல்லைன்னு இல்ல, இருக்கு, அதிக இல்ல.
கம்மியா இருக்கு.
ஆமா, ஆனா விஜய் வந்தாலும் சந்தோஷம் தான் எங்களுக்கு.
வணக்கம் சார்.
உன் பேர் என்ன?
முருகன்.
இப்ப நீ எந்த ஏரியானே?
நம்ம மாப்பிள்ளை சுயதர்வு இந்த இதுதான் ராஜமலை சட்டமன்றத்தில்.
ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி தான். இப்ப 2026 சட்டமன்றத்தில் ராஜபாளையம் தொகுதியில யாரு எம்எல்ஏ மறுபடியும் வருவாங்க வாய்ப்பு இருக்கும்?
இப்போ கூட்டணிக்கு bjp கொடுத்துருக்காங்க. எம்எல்ஏ கோபாலசாமி பழைய எக்ஸ்எம்எல்ஏ தான் வர வாய்ப்பு இருக்கு. அதான் நாங்கள்
வரிசையா இப்ப திமுக ஜெயிச்சதுக்கு எப்படி நான் மறுபடியும் இப்ப இங்க அதிமுக வரும்னு சொல்றீங்க?
இல்லை, அதிமுக தான் சார் கண்டிப்பாக வரும்.
அப்படியா? ஏற்கனவே அதிமுக வந்து பல பிரிவுகளா உடஞ்சு போய் கிடக்கு.
ஆமாம்,
ஓட்டு அப்படியே விழுகிற வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அதிமுக தான் வரும்.
வரும்.
இதெல்லாம் உடஞ்சிருந்தாலும் அவர் எடப்பாடியார் சொன்ன மாதிரி நெல்லுமணியில் போட்டு விதை விதைச்சு அறுவடை பண்ணுற மால் இருக்கு. கூட கூட வர கருந்துகளை எடுத்து காலி பண்ணியாச்சு. இந்த வந்து நெல்மணி கரெக்டாக இருக்கும். அறுத்து அறுவடை பண்ணுறதுக்கு எடப்பாடியார் சூப்பராக இருக்கும்.
இப்ப vijayakanth சார் பையன் வந்து ஏற்கனவே விருதுநகர் தொகுதியில நின்று இப்ப 4100 தோத்துட்டாரு அதிமுக கூட்டணியில.
ஆமாம்.
இப்ப ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில அவர் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படின்னு இருக்கும்?
இல்லை சார், அது எம்எல்ஏ கோபாலசாமி தான் சார். எக்ஸாம்.
கோபால்சாமி தான்.
ஆமாம் சார்.
சரி, vijayakanth சார் இப்ப அவங்க கூட்டணி வச்சு அப்ப நாங்க போட்டியிட போறேன்னு சொல்லியிருக்காங்க தேமுதிக.
ஆமாம் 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 சார்.
அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்
யார் எடப்பாடியார் கூட வச்சா எந்த கட்சினாலும் வெற்றிய வாய்ப்பு இருக்கு ராஜபாளையம் தொகுதிக்கு.
அதிமுக.
ஆமாம்.
உங்க பேரியா?
ராஜேஷ்.
இப்ப 2026 சட்டமன்றத்துல ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சி அடுத்து வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கு?
மக்களுக்கு நான் நல்ல உதவி பண்ற கட்சினா ஜெயிக்கும் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
அதான் யாரு வர்றதுக்கு அப்படின்னா யாரு எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எதிர்பார்க்கறது வந்து நாம் தமிழர் அல்லது விஜய்.
விஜய். ஓகே, எதுக்கு அந்த மாதிரி அவங்கள எதிர்பார்க்குறீங்க? இப்ப
தங்கப்பாண்டி ஒன்றும் பண்ணல நம்ம ஏரியாவுக்கு.
பழைய எம்எல்ஏ
என்ன பண்ணியிருக்காரு? ஒண்ணுமே பண்ணல. அவர் வர்றாரு, அந்த சட்டமன்ற தொகுதி தேர்தல் அப்ப மட்டும் வந்து வந்து போறாரு, அதான் வித்தியாசம். இங்க நமக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஒரு கலை எதுவுமே கிடையாது. தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
இப்ப விஜய் வந்து யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தனியா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தனியா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
தனியா இருந்தா நல்லா இருக்கும். அவர் வேற யாரு கூட கூட்டணி வச்சா
எது ரெண்டு குருமா உழப்ப முடியாது. சால்னாவும் குருமா போட்டு உழப்ப முடியாதுல்ல, சாப்பிட முடியாது.
சரி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்.
இப்போ விஜய் வந்து தனியா இருந்தா நல்லா இருக்கும்.
தனியா இருந்தா தான் பிடிக்கும். சாம்பார் சாதம் பிடிக்கும் மக்களுக்கு அதிகத்துக்கு.
இப்போ ராஜபாளையம் தொகுதியில விஜய் நின்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்காயா?
கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணுவார், வச்சிருவாருங்க ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்ப vijayakanth கட்சி தேமுதிக பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் கூட்டணி வச்சு தான் போட்டியிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு விஜய் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
விஜய் கூட கூட்டணி வச்சு ஒரு வேளை vijayakanth சார் பையன் பிரபாகரன் ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்காயா? விஜய் ஓட்டு vijayakanth ஓட்டு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. இருக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வணக்கம்.
பாருண்ணே, நீ எந்த ஊருண்ணே?
கரிகாலன். தேவதரன்.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில எந்த கட்சி வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குண்ணே?
ஏடிஎம்கே தான் பிரச்சனை.
இப்போ ஏடிஎம்கே 4-5 பிரிவா பிரிஞ்சிட்டாங்க. பிறகு எப்படி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது வந்து வேற மாதிரி பிரிஞ்சிச்சு.
வேற மாதிரி போயிருச்சு என்ன?
ஓபிஎஸ் அவங்கெல்லாம் அப்போ அந்த அந்த லைனில் வேற மாதிரி பேசு.
வேற மாதிரி போயிருச்சு. சரி, இப்ப தலைவர் வந்து இப்ப தேமுதிக வந்து கூட்டணி அமைச்சு தான் போட்டியிட போறேன்னு இப்ப சொல்லியிருக்காங்க.
சரி.
அவங்க கூட்டணி அமைச்சா யாரு கூட கூட்டணி வச்சா வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குங்க?
அது முன்னாடி ஏடிஎம்கே சேர்ந்துருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி வாய்ப்பு தெரியல.
வாய்ப்பு தெரியல.
தெரியல.
அவங்க இப்ப யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போது ஏடிஎம் கூட பெஸ்ட்டாக இருக்கும்.
dmk கூட வச்சா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கானே?
வாய்ப்பு இருக்கு.
இந்த தொகுதியில என்ன வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? ராஜபாளையம் தொகுதியில கூட்டணி வச்சு
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் கிராமங்கள் ஏரியா வந்து vijayakanth கொஞ்சம் மதிப்பு இருக்குது.
அதனால வாய்ப்பு vijayakanth வேல்யூ இருக்கு.
கொஞ்சம் மதிப்பு இருக்கு.
நம்ம RSA FLASH MEDIA YouTube சேனலை SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Bye bye.